Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு நம்ம என்ன சீரீஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா நோ டெய்ல் டு டெல். இந்த ட்ராமாவை நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடுலை ட்ராமாலேயே சொல்லியிருப்பேன். பட் வந்து என்னன்னா நான் ஒரு எபிசோட் தான் பார்த்துருக்கேன் இப்போ வரைக்கும். எனக்கு உண்மையாலே வந்து இதோட ஒன்லைன் கூட தெரியாது. அதான் டிஸ்கிரிப்ஷனையும் பார்த்துட்டு சரி சாட் ஜிபிடி தலைவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு ஃபாக்ஸ் ஆமா, அதான் அந்த நைன் டெயில் ஃபாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபாக்ஸா இருக்காங்க. பட் என்னன்னா வந்து நான் மனுஷனா மாறவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்திருக்காங்க. ஏதோ ஆக்சிடென்டா மனுஷியா மாறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன ஃபன்னு வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒன்லைனு அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு. ஸோ சரி ஓகே நம்ம தான் ஃபுல்லா பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒன்லைனை உங்களுக்கு சொல்றேன். இப்போ கண்டிப்பா இதுல நிறைய ஃபன் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஒருத்தர் வந்து மலை ஏறிட்டு இருக்காரு, வேர்த்து விறுவிறுத்து. ஸோ ஏதோ வந்து ஒரு ஊழையிடுற சத்தம் கேக்குது. இவரா பயந்துட்டு கையில ஆயுதத்தை எடுத்துறாரு. ஸோ பின்னாடி பார்த்தா ஹீரோயின் நிக்கிறாங்க. அவருக்கே தெரியாம அவர் பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, என்னப்பா தம்பி பேக்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவள் தான் இவர் வந்து மெர்சல் ஆயிடுறாரு ஒரு நிமிஷம். யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆமா ஹெம்பங்க்கு எப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேட்க, ஹெம்மங்கா அது இப்படிக்கா போனோம் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு போறதுக்கு இருபது நாள் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்னாடி திரும்பி பார்த்துட்டு பார்த்தா ஹீரோயினை காணோம். எங்கடா போன அந்த பொண்ணு, ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடிட்டு இருக்காரு அவரு. திருப்பியும் பார்த்தா ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. அவள் தான் இவர் இன்னமும் அலறிடுறாரு, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாரு நீயும் தான் மூணு மாசமா இந்த மலையை நோண்டிட்டு இருக்க, ஒன்னும் கிடைச்ச மாதிரி இல்ல. இந்த ஓரமா பாரு உங்க அம்மாவுக்கு ஒரு மெடிசன் இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு போ சரியா, ஹாஃப் டேக்குள்ள நோண்டி முச்சிரு வட்டா மாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே அந்த ஹோல் மலையவே காட்டுறாங்க. ஸோ இவர் வாய்ஸ் மட்டும் வருது, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணா இது ஒரு ஃபாக்ஸ் டெய்லின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது ஸ்டோரி. ஸோ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் போல் இருக்கு. அந்த பொண்ணை கிளப்பிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ ரூம்ல இருக்க எல்லாரையும் வந்து வெளியே போக சொல்லிடுறாங்க. அந்த கல்யாண பொண்ணு ஒரு பொண்ணை மட்டும் இருக்க சொல்றாங்க. அந்த பொண்ணு ஆப்போசிட்ல வந்து உட்காருது. கேமராவை டில் பண்ணா அது வேற யாரும் இல்லை, ஹீரோயின் தான். உடனே ஹீரோயின் கேக்குறாங்க, எப்படி நீ என்னை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாண பொண்ணுகிட்ட நல்லா மண்ணுல போய் புரண்டுட்டு வந்திருப்பா போல் இருக்கு. அந்த மலையில போயிட்டு மண் வாசனை மூக்க தூக்குது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு தெரியும் நீ என்னை கண்டுபிடிச்சிருவ அப்படின்னு சொல்லி, ஆமா நீ வேற ஹியூமனா மாறிட்ட, கல்யாணம் வேற ஆக போகுது, ஜாலி தான், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவங்களும் வந்து நல்லாதான் இருக்கு, ஆனா கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அந்த கல்யாண பொண்ணு. ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம ரெண்டு பேரும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. பார்த்தா ஹீரோயினோட வால் வந்து காத்துல பறந்துட்டு இருக்கு. அந்த கல்யாண செரிமோனி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹீரோயினும் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஸோ இவ வந்து ஒரு மனுஷனை லவ் பண்ணா அவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா, இப்போ அவளும் மனுஷியா மாறிட்டா. ஸோ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது, ஹாப்பி எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது கரெக்டா அவங்களுக்கு ஒரு மாதிரி பிளாஷ்பேக்லாம் வருது.
கைண்ட் ஆஃப் ஃபியூச்சரை வந்து அவங்க பாக்குறாங்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து அந்த கல்யாண பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், யாரோ அவங்கள கொலை பண்ண வர மாதிரியும், ஊரை விட்டே ஓடுற மாதிரி, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து தெரியுது. அப்போ இவ வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாளா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அந்த கல்யாண பொண்ணை பாக்குறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணா ப்ரெசென்ட்ல காட்டுறாங்க. ஹீரோயின் ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அவங்களோட வாய்ஸ் ஓவர்ல அப்படியே சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஃபாக்ஸு, ஏன் நான் மனுஷனா மாறணும், மனுஷங்கெல்லாம் கேவலமானவங்க, மனுஷங்களை மட்டும் லவ்வே பண்ணக்கூடாது, என்ன பண்ணுவாங்க அவங்க மனுஷங்களா இருந்தா பிறப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, அதுக்கப்புறம் ஏஜ் ஆகி செத்து போயிடுவாங்க, அந்த மாதிரி எனக்கு இருக்கணும்னு ஆசையே கிடையாது, பிளஸ் ஒருத்தவங்க செத்தாதான் இன்னொருத்தவங்க வந்து பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க பக்கத்துல யாரோ வந்து செத்து போய் கிடக்குற மாதிரி இருக்கு. அவங்க மண்டையில இருந்து ரத்தம் வழியுது. அந்த ரத்தம் அப்படியே இவங்க ஷூ கிட்ட வருது. கட் பண்ணா இங்க வந்து ஃபுட்பால் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அங்க ஒரு ஸ்பானிஷ்காரர் வந்திருக்காரு. எதுக்குன்னா இந்த டீம்ல இருந்து ஊசோ அப்படின்ற ஒருத்தரை வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயரா வந்து செலக்ட் பண்றதுக்காக வந்திருக்காரு. அதை ரிவ்யூ பண்றதுக்கு தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு இது எல்லாத்தையும். பக்கத்துல ஒரு கொரியன் அம்மா வந்து இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கு ஸ்பானிஷ்ல. பக்கத்துல இருக்கிற கோச்சுங்கெல்லாம் இவனை எப்படியாச்சும் நம்ம வந்து அந்த டீம்ல சேர்த்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊசோக்கு பாஸ் பண்ணுங்கடா பாலா அப்படின்னு சொல்லிட்டு கொரியன்ல கத்துறாங்க. இந்த ஸ்பானிஷ்காரருக்கா ஒரு கர்மமும் புரியல. ஸோ இங்க எல்லாத்தையும் விளையாடிட்டு இருக்கும்போது கரெக்டா ஊசோ கிட்ட பால் வருது. அவனை வந்து கோல் அடிக்கலான்னு பார்த்தா அந்த பால் கரெக்டா போயிட்டு அந்த கம்பத்துல பட்டு வெளில வந்துருது. ஸோ கரெக்டா அந்த இடத்துல ஹீரோவும் நிக்கிறாரு. ஸோ ஹீரோ வந்து அந்த பாலை வந்து அடிக்கலான்னு போகும்போது டேய் மட்ட பயல ஊசோக்கு பாஸ் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் கத்துறாங்க அங்க இருந்து. பட் ஸ்டில் இருந்தாலுமே வந்து ஹீரோ அதெல்லாம் கேட்கல, அவர் பாட்டுன்னு கோல் போட்டுறாரு. ஸோ டீமே அப்படியே கட்டி பிடிச்சி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கு. ஹீரோ வந்து கூட்டு போயிட்டு உன்னை யார் கோல் அடிக்க சொன்னா, ஊசோக்கு தானே பாஸ் பண்ண சொன்னா அப்படின்னு சொல்ல பம்முலயே நல்லா பம்முறாங்க. ஸோ இவரா நான் என்ன பண்றது, எனக்கு பால் வந்துச்சு நான் அடிச்சேன், டேய் அவனை இன்டர்நேஷனல் டீமுக்கு எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்கடா, நம்மளுக்கு எவ்வளவு பெருமை, நீ என்னடான்னு பெரிய பருப்பு மாதிரி போட்ட பாலை அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாவம் ஹீரோ பின்னாடி தேய்ச்சிக்கினே வராரு. ஊசோட அப்பா ஒரு பெரிய ஆள் போல் இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து இந்த பிளான் எல்லாம் பண்ணி அவனை எப்படியாச்சும் இன்டர்நேஷனல் டீம்ல சேர்த்து விடணும் அப்படின்னு பாக்குறாங்க போல. எல்லா பசங்களுக்குமே அவங்க அப்பா வந்து ஏதோ பொருள்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஸோ ஊசோ கேட்குறான், டே இங்க வாடா இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்றான். எனக்கெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுட்டு அப்படியே தேய்ச்சிக்கினே போய் உட்கார்றான். அப்படியே கட் பண்ணா இங்க ஒரு புது கேரக்டரை காட்டுறாங்க. எனக்கு என்னமோ இவன் தான் வில்லனா இருப்பானோ அப்படின்னு தோணுது. ஏன்னா பத்து பொருத்தமா பக்காவா இருக்கு இவனுக்கு. ஸோ கார்ல போயிட்டு இருக்கும்போது முன்னாடி டிரைவர் வந்து ஒரு ரேடியோ ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அந்த ஆள் வந்து ஏதோ அப்யூசிவா பண்ணியிருக்கான், ஸ்கேண்டல்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து அந்த டிரைவர் வந்து ஆஃப் பண்ணிடுறாரு அந்த ரேடியோவை. இவன் கேட்குறான், எதுக்கு நீ ஆஃப் பண்ண என்ன கேட்காம அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை பாஸ் இந்த மாதிரி வந்து சும்மா தோணுச்சு அப்படின்னு உடனே, ஓ என்னை போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறானுங்களே ரேடியோல, அதனால தானே ஆஃப் பண்ண அப்படின்னு உடனே இவன் வந்து முழிக்கிறான். ஸோ பார்த்தா காரை வந்து இவன் ஓட்டு வரான், அவனுக்கு பதில் அவனை அடிச்சு சாவச்சிட்டானா என்னன்னு தெரியல. ஸோ அங்க கேட்குறாங்க என்ன நீங்க ஓட்டு வரீங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரும்போது பார்த்தா அவன் கையில வந்து ரத்தமா இருக்கு. பெரிய கையா இருப்பான் போல் இருக்கு. அப்படியே ஃபுல்லா சுத்தி இவனை வந்து மறைச்சிட்டு சட்டையை அங்கேயே மாத்திக்கிட்டு இருக்கான். ஸோ மாத்திட்டு சரி ஓகே இந்த ப்ராஜெக்ட் எனக்கு தான் கிடைக்கணும், இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் இவ்வளோ மில்லியன் ட்ரில்லியனுக்கு போகும் தெரியுமா, இதை கண்டிப்பா நான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் காம்படிஷன் ரொம்ப டஃப்பா இருக்குமே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவன் பேசிட்டே வரும்போது, டேய் பணத்தை மூஞ்சில தூக்கி போடுறா, எப்படி கிடைக்குதுன்னு பாரு கான்ட்ராக்ட், வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போறான். ஸோ உள்ள கூட்டு போய் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, அத்தனை பேர் இருக்காங்க அந்த ப்ராஜெக்டை வாங்குறதுக்காக. இவனா உட்காந்து பார்த்துட்டு இருக்கான், எப்படா ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் welcome ஸ்பீச்சே ஆரம்பிக்குது. இவனுக்கோ அவ்வளோ போர் அடிக்குது போல் இருக்கு. ஸோ உட்காந்துட்டு இருக்கும்போது ஏன் டக்குன்னு வந்து இந்த ஸ்கிரீன்ல வந்து ஆன் பண்றாங்க. ஆன் பண்ணா நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. என்னப்பா மக்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் ப்ராஜெக்ட் வாங்க வந்திருப்பீங்க போல் இருக்கு, சரி ஓகே கொஞ்ச நேரத்துக்கு நான் பேசிக்கிறேன், உங்க வாய்ஸ் எல்லாம் கட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொடக்கு போடுறாங்க. பார்த்தா எல்லாரோட வாய்ஸும் போயிடுது. அதுக்கப்புறம் இதை பாருங்க இப்போ நீங்க என்ன பாக்குறீங்க அப்படிங்கிறதே மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் ஒரு சொடுக்கு போட எல்லாரும் வந்து ஜாம்பி மாதிரி மாறிடுறானுங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து தோ இவனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்ல பயலுக்கு தான் ஓட்டு போட சொல்றாங்க. லெஃப்ட் சைட்ல இருக்கிறவங்களும் சரி ரைட் சைட்ல இருக்கிறவங்களும் சரி எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கை தூக்கி போட்டு கீழே போறாங்க. போய் பார்த்தா அந்த வில்ல பையன் உட்காந்துட்டு இருக்கான். டக்குன்னு ஒரு சொடுக்க போட்டு தம்பி நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்றாங்க. சோ அவனும் வந்து ஏஞ்சி போறான். இங்க அப்படியே ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு போல் இருக்கு. மலை மாதிரி இருக்கு. ஸோ அங்க வந்து ஒரு பாட்டி கஷ்டப்பட்டு சைக்கிளை வந்து தள்ளி போயிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து பின்னாடியே போயிட்டு இருங்க பாட்டி நான் தள்ளிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிளை வந்து தள்ளுறாரு. ஸோ அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஹீரோவும் அவங்க பாட்டியும் மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்காங்க ஆக்சுவலி. அப்படியே வந்து இவர் பார்ட் டைம் ஜாப் பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு அந்த ஊசோ வந்து அங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்படியே வந்து பைக்கை நிறுத்திட்டு போறாரு. என்னப்பா தம்பி நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, சும்மா வந்த பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே ஹீரோ கேட்கிறாரு, வரியா பெட்டு வா ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோயின் அந்த வில்லன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க சாப்பிட்டுக்கிட்டே. இந்த வில்லன் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஆமா நீ என்னதான் பண்ணுவ இந்த மாதிரி, நீ ஒரு ஃபாக்ஸா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும் போதே உனக்கு இதெல்லாம் நிறைய நம்பிக்கை இருக்கும் போல் இருக்கே, சரி ஓகே உன் சாப்பாடே சேர்த்து நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிளேட்ல இருக்கிற சாப்பாடையும் சேர்த்து இவங்களே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ உடனே வந்து சரி இப்ப நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, எப்போ வேணா நான் உன்னை கூப்பிடலானா என்ன மாதிரி வேலைலாம் பார்ப்ப, நான் எது சொன்னாலும் பாப்பியா அப்படின்ற மாதிரி கேட்கறான். உடனே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துட்டு இந்த மனுஷங்கனாலே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட உலகத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒரு மலை மாதிரி இருக்கு. இந்த பெரு தம்பி உன்கிட்ட இருந்து காசு வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ எனக்கு என்ன வேணா ஆர்டர் போடுவியா சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையில இருந்து தள்ளி விடுறாங்க.
இவனா அவள் தான் வாயை பொழகுது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு பார்த்தா ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. உனக்கு ஒரு விஷ் இருக்கு, அதை வந்து நான் நிறைவேற்றி வைப்பேன், ஆனா நான் நிறைவேற்றலாமா கூடாதா அப்படின்றதும் நான் தான் முடிவெடுப்பேன். பிளஸ் உன் காசு எந்த பேமெண்ட்ல வரணுன்றதை நான் தான் முடிவெடுப்பேன். நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தான்டா முடிவெடுப்பேன், நீ எனக்கு பதிலாக முடிவெடுக்க கூடாதுடா அப்படின்னு சொல்றாங்க. இவனும் பாக்குறேன், யார் இது பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு பார்த்தா அந்த ஹோட்டலுக்கே திரும்ப வந்துடுறாங்க. பாரு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணாத, இந்த நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செய்து பண்ணாத சரியா, ஏன்னா அது எனக்கு ரிஸ்க், நான் ஆக்சிடென்டலா மனுஷியா மாறிட்டேன்னா அதெல்லாம் அந்த ரிஸ்க்கை நான் எடுக்கவே விரும்பல. உனக்கே தெரியாம உன் பேங்க்ல இருந்து காசு எடுத்துட்டேன், கண்டுக்காத சரியா, இப்போ உனக்கு ரிசல்ட் வெளில வந்துட்டு இருக்கோம், போய் எல்லாரும் போட்டோ எடுத்துக்க ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் வந்து ஷாப்பிங்க்கு போறாங்க. தனியா போகணுமே, ஏதாவது ஒரு இழிச்ச வாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தா அங்க ஒரு பொண்ணு நிக்குது. அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு, என்ன ஓல்டு ஸ்டைல்ல வந்து ட்ரெஸ் பண்ணிருக்க, இப்ப பாரு எவ்வளவு ஃபேஷனா இருக்காங்க, நீ என்னடாண்ணா அப்படின்னு அந்த பொண்ணு, யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. யார் நீங்களா, இதோ பாரு நீயும் நானும் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறோம் அப்படின்னு சொன்ன உடனே, யாரு நீ பைத்தியம் மாதிரி பேசுற அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு சொடுக்கு போட்டு நீ என் கூட இன்னைக்கு சுத்துற அப்படின்னு சொன்ன உடனே தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை மாதிரி மாறிடுது அந்த பொண்ணு. சோ அந்த பொண்ணு வந்து நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே, என்ன கேட்க போற, நான் ஒரு ஃபாக்ஸு, நான் என்ன மனுஷங்களோட லிவரை திம்பேனா, அதுக்கப்புறம் வந்து பசங்களெல்லாம் மயக்குவேனா அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்க போற அப்படின்னு உடனே, ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும், நீ தான் முதல் மனுஷின்னு நினைக்கிறியா இந்த கொஸ்டினை கேட்க, பல பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. சோ கூட்டு போயிட்டு இதோ பாரு இதெல்லாம் வந்து டிவில சொன்னது, இதெல்லாம் உண்மையே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க உட்காந்து. அந்த பொண்ணு வந்து கேக்குது, ஆமா நீங்க மட்டும் எதுக்கு மனுஷியா மாறாம இருக்கீங்க அப்படின்னு உடனே, நான் மனுஷியா மாறுறதுக்கு சுத்தமா விரும்பல, இந்த மனுஷங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிறந்து செத்துருவாங்க அவ்வளவுதான், ஆனா நாங்க இம்மோர்டல், எல்லா காலத்தையும் நான் பார்த்திருக்கேன், லாங் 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 அகோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாஸ்ட காட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அப்போதான் இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு இதுவே ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்ப இவங்களும் கிளாஸ் போயிருப்பாங்க. ஸோ அந்த மேம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அந்த மாதிரி இங்கிலீஷ்ல. இவங்க யாருக்குமே ஒண்ணுமே புரியாது அங்க இருக்கவங்களுக்கு. உடனே ஹீரோயின் வந்து ஹலோ மேம் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கொரியன்ல கேட்ட உடனே இவங்க வாய்ஸ் வந்து இங்கிலீஷ்ல தான் வருதா, டக்குன்னு அவங்க வந்து சுடுக்க போட்டு அவங்களே வந்து கொரியன் பேச வச்சிடுறாங்க ஹீரோயின். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு காமிக் ஷாப்ல உட்காந்து காமிக்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. மெயின் கேரக்டரை செத்து போன மாதிரி எழுதி வச்சிருக்காரு. என்னது மெயின் கேரக்டர் செத்து போச்சா, இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை தேடி போயிட்டு, யோ என்ன எழுதி வச்சிருக்க காமிக்க, உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலே தூக்கி எறிகிறாங்க. மரியாதையா அந்த எண்டிங்கை மாத்து அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை நாள் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா அதுல வந்து ஹாப்பி எண்டிங்கா கொடுத்துருக்கான். சோ ஹீரோயின் வந்து இதை அப்படியே மாத்திட்டாங்க இந்த ஸ்டோரியவே. அதுக்கு அடுத்து ஒரு பையன் கூட வந்து உட்கார்ந்து ஆடின்னு இருக்காங்க கேமு. சோ அந்த பையன் வந்து அடி அடி நடிக்கிறான். ஹீரோயின் வந்து ஏய் அடிக்காதடா கும்முன்னு இருடா அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் அவன் செமையா அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுறான் ஹீரோயினை. ஹீரோயின் செம்ம காண்டாயிட்டு இது பாரு உனக்கு கேமே ஆடக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு சொடுக்க போட்டு அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஹீரோயின் மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. அவன் வந்து அப்படியே தான் இருக்கான். டேய் ஆடுடா விளையாடுடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல டக்குன்னு இவங்களே ஜெயிச்சிடுறாங்களா இவன் அடிக்காததுனால. உடனே இவங்க பார்த்து டேய் கொஞ்சமாச்சும் ஆடுடா ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே அந்த பையனை திட்டுறாங்க. பார்த்தா இவங்க தான் வந்து சொடுக்கு போட்டு அவனை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இந்த பொண்ணுகிட்ட இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது, ஓ அப்படியா, நீங்க ஜாலியா தான் இருந்திருக்கீங்க போல் இருக்கு, ஆனா வந்து இத்தனை காலத்துல வாழ்ந்திருக்குன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க எல்லாத்தையுமே மாத்திருக்கீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இவங்க செம்ம காண்டா வராங்க. என்ன சொன்ன? ஆமா நீங்க வந்து ஆஹ் நடக்கிற விஷயத்த வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அதை மாத்திட்டீங்க, அந்த மாதிரி இருந்தா ஏதாவது ஃபன் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்ற உடனே ஹீரோயின் வந்து துப்பாரு அந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொடுக்கப்பட்டு நீ எனக்கு தான் பேசணும், என் சைடுல தான் நீ நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயும் மாத்துறாங்க அந்த பொண்ணை. சோ அந்த பொண்ணு உடனே ஆமா நீங்க தான் ஸ்வீட்டு, நீங்க தான் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு. ஊசோ வந்து ஷூ வாங்கிட்டு இருக்கான். சோ அவன் ஹீரோவும் பக்கத்துலதான் இருக்காரு. யாருக்கு ஷூ வாங்குற அப்படின்னு உடனே உனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. எனக்கா? ஆமா நீ தான் பார்ட் டைம் ஜாப் பண்றேன்னு சொன்னல, ஒரு ஷூ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே எதுக்கு எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிராண்ட் கூட சைன் பண்ணோம் போன இயரு, ஸோ அதுல இருந்து எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் வருது, அதுலதான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோவோட மூஞ்ச மாறிடுது. என்ன நீ என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா, எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறாரு. பார்த்தா கரெக்டா ஹீரோயின் அப்ப வந்து ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளில வர ரெண்டு பேருமே முட்டிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து கல்லு மாதிரி அப்படியே நிக்கிறாங்க. ஹீரோ இடிச்ச இடியில அப்படியே போய் செவுத்துல போய் முட்டிக்கிறாரு. ஹீரோயின் பார்த்துட்டு இதுங்கெல்லாம் எதுக்குதான் இருக்குதுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்து, என்னப்பா தம்பி ரொம்ப அடி பலமோ, என்ன சாப்பிடவே மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோ பார்த்துட்டு நம்மளுக்கே இப்படி அடிபட்டிருக்கே, இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏஞ்சி உங்களுக்கு ஒண்ணும் ஆகல எதுவும் ஆகலையே அப்படின்னு உடனே, இதை பாரு எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது, நீ எதுக்கெல்லாம் கவலைப்பட தேவையில்ல, நீ சாப்பிடுறியா இல்லையா முதல் அப்படின்னு கேக்குறாங்க. ஓ போய் நல்லா சாப்பிடு, உடம்பு ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. சோ ஹீரோ வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா பாத்துட்டு போறாரு. பக்கத்துல ஊசோவும் நின்னுட்டு இருக்கானா. ஹீரோயின் வந்து ஊசோவை பார்த்துட்டு ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் அவங்களுக்கு அனலைஸ் பண்றதுக்கு அந்த விஷன் வரும் இல்லையா, அந்த மாதிரி பாக்குறாங்க. அதுல இவன் செம்ம ஃபேமஸா ஆகுற மாதிரியும் இவனுக்காக ஃபேன் பேஸ் எல்லாம் டெவலப் ஆகுற மாதிரியும். சோ அப்படியே அந்த பொண்ணு கிட்ட சொல்றாங்க, அந்த பையனை பார்த்து வச்சுக்கோ, அந்த பையனுக்கு வந்து ஃபியூச்சர்ல செம்ம ஃபேன் பேஸ் வேற லெவல்ல வந்து ஃபேமஸ் ஆக போறான் அப்படின்னு சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்கு. சரி அவள் தான் டைம் முடிஞ்சிச்சு, இந்த பொண்ணை கழட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏம்மா எல்லாத்தையும் வச்சுட்டு கிளம்பு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த பொண்ணு அங்கிருந்து போயிடுது. ஹீரோயின் அவங்க பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது லைட் அப்படியே கம்ப்ளீட்டா ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. ஸோ ஹீரோயின் ஏதோ ஒண்ணு சென்ஸ் பண்றாங்க. பார்த்தா எதிர்க்க ஒரு தாடிக்காரர் நின்னுட்டு இருக்காரு.
நீங்களா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ஹீரோயின். இல்ல நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு, மரியாதையா மனுஷியா மாறிடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு இவரு. நான் எதுக்கு மனுஷியா மாறணும்? மனுஷங்கெல்லாம் பாத்தீங்களா, காலைல ஏஞ்சிப்பாங்க, வேலை செய்வாங்க, பத்து மணி நேரம் உட்காந்து அதையே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கடைசியில வந்து ஐயோ டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. அப்புறமா கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. நான் என் லைஃபை ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கேன். என் கிளையன்ஸ் எல்லாம் பிடிச்சி அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி அவங்க விஷயம் எல்லாம் வந்து கிராண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு நீங்க என்னடா மனுஷியா மாறு, அதுவா மாறு, இதுவா மாறுன்னு பாருங்க, இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, கிளம்புங்க இங்க இருந்து, பேச்சு முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே, இதோ பாரு நீ வந்து தப்பு பண்ணிட்டு இருக்க, நீ எவ்வளவு நாள் இந்த மாதிரியே வாழ்வ, நீ மனுஷியா மாறிதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே, இதோ பாருங்க என்னால மனுஷியா மாற முடியாது, நான் அன்பாக்சிங் பண்ற ப்ராடக்ட் வேற நிறைய இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இதோ பாரு உன் ஸ்கேல் டிராப் ஆயிட்டு இருக்கு, நீ கீழே விழுந்துட்டு இருக்க அப்படின்னு அந்த தாடிக்காரர் சொல்ல ஹீரோயினுக்கா அப்படியே பயம் மூஞ்சில தெரியுது. டக்குன்னு அப்படியே திரும்பி, இதோ பாருங்க என்ன வேணா நடக்கட்டும், நான் மனுஷியா மாற மாட்டேன், வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க பார்த்தா அந்த வில்லன் தான் ஜெயிச்சுட்டானே, அதனால பார்ட்டி பண்ணிட்டு இருக்கான். சோ அந்த டேபிள் மேலேயே ஏறி நின்று சியர்ஸ் அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சியர்ஸ் அடிச்சு மொடா கொடி குடிச்சிட்டு இருக்கான். ஊசோவும் ஹீரோவும் வந்து ஃபுட்பால் ஆடிட்டு இருக்காங்க. சோ அந்த பால் அடிக்க கரெக்டா ஹீரோயின் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க புலம்பிக்கிட்டே, இந்த மனுஷன் எப்படி இங்க வந்தான், என் உயிரை வாங்குறான், என்னோட மூடே ஸ்பாயில் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டா மண்டையிலே அடிக்க ஹீரோயின் கையில இருக்கிறதெல்லாம் கீழே போட்டு ஏன்டா அவன் மண்டையில அடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. சோ உடனே ஹீரோ வந்து டேய் நீ வீட்டுக்கு கிளம்புடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாலை தேடி வர்றாரு. சோ ஹீரோயின் கையில தான் வச்சிருக்காங்க. நீயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பாத்துக்கிறாங்க. ஓ நீ தான் அந்த பாலை அடிச்சதா, எனக்கு நீ thanks எல்லாம் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாலை தூக்கி கீழே போட்டா அவள்தான் பால் ஆல்ரெடி பஞ்சர் ஆயிருக்கு போல் இருக்கு. புஸ்துன்னு காத்து இறங்கிடுது. என்னது பால் டேமேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாத்துட்டு இருக்கான். இங்க அந்த வில்லன் வந்து நல்லா குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். சோ பார்த்தா ஊசோ வந்து கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இவன் போதையில வந்து அந்த ஊசோவை அடிச்சு தூக்கிடுறான். சோ ஊசோவுக்கா ரத்தம் போயிட்டு இருக்கு. இவன் அப்படியே கீழே இறங்கி பாக்குறான். குடி போதையில என்ன பண்றதுன்னே தெரியாம பாத்துட்டு இருக்கும் போது இங்க ஹீரோ வந்து என்னமோ சவுண்ட் கேக்குது அப்படின்னு உடனே யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு கேஷுவலா சொல்ல இவனுக்கா பதறுது. ஓடி போய் பார்த்தா ஊசோ, ஐயோ ஊசோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறான். அந்த வில்லன் வேற கார் எடுத்துன்னு அவள் தான் அங்கிருந்து எஸ் ஆயிடுறான். இவன் பின்னாடியே தொத்தின்னு போறான். அதுக்கப்புறம் இவனை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே ஹீரோ வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பார்த்தா அந்த வில்லன் வந்து கார்ல உட்காந்து புலம்பிட்டு இருக்கான், ஐயோ நம்ம இடிச்சிட்டோமே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா வந்து அந்த எவிடன்ஸையே மாத்திடுறாங்க. வேற ஒருத்தன் வரான் வந்து இந்த மாதிரி நான் தான் வந்து நேத்து ஒருத்தர் அடிச்சு தூக்கிட்டான் கார்ல அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ பக்கத்துல தானே இருக்காரு, ஆல்ரெடி வந்து அந்த வில்லனை பாத்துட்டு இருப்பாரு. ஹீரோ சொல்றாரு, இல்ல இவன் கிடையாது, இவன் வேற யாரோ பொய் சொல்றான் இவன் அப்படின்னு உடனே இவங்களுக்குள்ள கைகலப்பு ஆகுது. இந்த விஷயம் வந்து வில்லனுக்கு தெரிய வந்துருது. இந்த மாதிரி அவனோட செக்ரட்டரி சொல்றான், அந்த மாதிரி ஒருத்தன் விட்னஸ் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கோ மண்டை குழம்புது, ஐயோ என்ன பண்றது தெரியல, மாட்டிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வேற கால் வந்திருக்கு இவனுக்கு. அவள் தான் முடிஞ்சிச்சு சோலி, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் முழிச்சிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க, உனக்கு ஏதாவது விஷ் இருந்துச்சுன்னா நான் கிராண்ட் பண்றேன், ஆனா அதுக்கு பதில் நீ எனக்கு காசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அந்த பாத்துட்டு இருக்கும் போதே டக்குன்னு வந்து ஏதோ ஹீரோயின் வீட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கு. ஹீரோயின் வந்து என்னப்பா தம்பி என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த தாடிக்காரன் வந்து என்ன இந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான், ஒரு பத்து வருஷத்துக்கு நான் எதுவும் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், அதனால நீ கேக்குறத நான் டினை பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் எதுவுமே சொல்லலையே, எது சொன்னாலும் நான் டினை தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல நான் உனக்கு வந்து டபுள் பே பண்றேன், நேத்து எவ்வளவு பே பண்ணணும் அதை விட அதிகமா அப்படின்னு உடனே கேவலம் அந்த காசுக்காக என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ஹீரோயின். உடனே இவனும் சொல்றான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சோ பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க அந்த ஊசோ பக்கத்துல. சோ ஹீரோ வந்தா என்ன நீதானா மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. நீ எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, ஆஹ் உன்னோட மெமரிஸ் அழிக்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொடுக்க போடுறாங்க. சொடுக்கு போட்டு நேத்து நீ பார்த்ததெல்லாம் மற அப்படின்னு உடனே டக்குன்னு அவங்களுக்கு வந்து ஒரு பிளாஷ்பேக் வருது. ஸோ எப்படி வந்து ஊசோவோட ஃபியூச்சரை பார்த்திருப்பாங்களோ அந்த ஃபியூச்சர்ல ஹீரோ இருக்கான். ஹீரோ தான் வந்து செம்ம ஃபேமஸா இருக்கான் ஃபியூச்சர்ல. பிளஸ் அவனுக்கு ஒரு ஃபேன் பேஸே கிரியேட் ஆகுது. எப்படி இது நடக்க முடியும், வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஊசோவை பாக்குறாங்க, ஹீரோவை பாக்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரோட விதியும் ஸ்விட்ச் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும் போதே அவங்களுக்கு நெஞ்சில லேசா வலி வர மாதிரி இருக்கு. நெஞ்ச புடிச்சிக்கிட்டு அப்படியே சரிஞ்சிடுறாங்க. அப்பதான் ஞாபகம் வருது அந்த தாடிக்காரர் சொன்னது, உன்னோட ஸ்கேல் டிராப் ஆயிட்டு இருக்கு, நீ வந்து ஆக்சிடென்டலா மாற போற அப்படின்ற மாதிரிலாம். சோ இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கும் போதே ஹீரோ வந்து ஹீரோயினோட ஹிப்னோட்டிசம்ல இருந்து வெளில வந்துடுறான். டக்குன்னு ஹீரோயின் வந்து கீழே விழ இவன் அப்படியே புடிச்சுக்கிறான் ஹீரோயினை. ஹீரோயினால எதுவுமே பேச முடியல. சோ அப்படியே அவன் புடிச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு அவங்களோட பவர் எல்லாம் போய் ஹியூமனா இருக்கிறவங்க அப்படியே பாக்ஸா மாறிடுறாங்க. சோ அப்படியே அவங்களோட வாலெல்லாம் பறக்குது. ஹீரோ பாக்குறான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதோட இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சொல்லுங்க, நான் செகண்ட் எபிசோடும் போடுறேன். ஏன்னா இது வரைக்குமே நான் ஃபர்ஸ்ட் எபிசோட் மட்டும்தான் பார்த்திருக்கேன். அண்ட் ஓகே நம்ம வாய்ஸ்ல பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி போன வீடியோல சொல்லி இருந்திருப்பேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த சீரீஸை கண்டினியூ பண்றேன். ஸோ செகண்ட் பார்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. So bye guys.